ஸலாம் சொல்லுகின்ற நேரத்தில் நாங்கள் சலாத்தை பொதுமைப்படுத்த வேண்டும். குறிப்பாக்கி ஒரு கூட்டம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில், கூட்டமாக மனிதர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அல்லது நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவரிடத்தில் நாங்கள் செல்லும் செல்லும் பொழுது அங்கே எங்களுக்கு அறிமுகமான ஒருவர் இருக்கலாம். அதற்காக வேண்டி அவருடைய பெயரை மாத்திரம் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லாவே, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் ரஹ்மானே என்று நாங்கள் குறிப்பாக்க கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவனத்தை நோக்கி சாந்தியாக நுழையக்கூடியவர்கள் விடயத்திலும் மேலும் இஸ்லாத்தில் சிறந்த வழிகாட்டல் என்ற அடிப்படையிலும் துத்இமு த்ஆம் துத்இமு த்ஆம் தக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வமன் லம் தஅரிஃப், உணவளிப்பதும் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் ஆகிய அனைவருக்கும் சலாத்தை கூறுவதும் இஸ்லாத்தின் சிறந்த வழிகாட்டல் என்று கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சலாத்தை குறிப்பாக்கி ஒரு மனிதனுடைய விடயத்தில் கூறினார்கள், இது மறுமை நாளுடைய அடையாளம் என்று. எனவே நாங்கள் சலாத்தை பொதுமைப்படுத்தி அனைவருக்கும் கூறுவோம்.